வணக்கம். ஒரு 3 பதிவு, முக்கியமான பதிவு போட்டிருக்கிறோம். KAJAMUGAN ASTRO TV சேனலில் போய் பாருங்கள். என் உள்ள குமர்களையும் உண்மை நிகழ்வுகளையும் போட்டிருக்கிறோம். ஜோதிடம், வாஸ்து, கடவுளை பற்றியும். நம்ம இந்திய தேசம் ஆன்மீக பூமிகிறோம், ஏன் வளர்ச்சி வர முடியல, ஏன் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் ஜோதிடம் தலை தோங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு மீடியாக்கள் எல்லாம் சொல்லுது, யூடியூப்ல சொல்றாங்க, சில ஜோதிட விற்பனையாளர்கள் சொல்றாங்க. ஆனால் ஜோதிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறதா என்றால் ஜோதிடத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜோதிட விற்பனையாளர்கள் இருக்கும் வரை ஜோதிடம் வளராது. எனக்கு விவரம் தெரிஞ்சு ஏறத்தாழ ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இந்த துறைக்கு வர்றப்ப இந்த மாதிரி பித்தலாட்டம் பொய் பிராடெல்லாம் கிடையாதுங்க. காமராஜர் யூனிவர்சிட்டியில் டிஏ டிப்ளமோ அஸ்ட்ராலஜி அது இருந்துச்சு. தஞ்சை பல்கலைக்கழகத்தில் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் MA astrology, BA astrology, bachelor of astrology, master of astrology. இப்போ அங்கே இல்லை. ஏன்? ஜோதிட விற்பனையாளர்கள் அதிகமாக வந்துட்டாங்க. ஆனால் அங்கே இல்லை. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் டிஏ கிடையாது, சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ பிஏ கிடையாது அஸ்ட்ராலஜி. அப்ப ஜோதிட விற்பனையாளர்கள் அதிகமாக வந்துட்டாங்க. அவங்க வந்து நாங்கள் ஜோதிடத்தை காப்பாற்றுறோம், ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய செய்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிவியை குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க. எல்லாம் காசு காசு காசு, பணம், துட்டு துட்டு துட்டு. ஒரு டிவியை குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு அதில் அவங்க கருத்தை சொல்றது, அவங்களும் டிஆர்பி ரேட்டு ஏற்றணுங்கிறதுக்காக அவங்க ஒளிபரப்புறது. இப்படி செய்யறதுனால என்ன ஜோதிடம் வளர்ந்துருமா? சரி, ஒண்ணுமே தெரியாது, ஜோதிடத்தை பத்தி தெரியாதவங்க ஜோதிட பட்டம் வாங்குறாங்க. டாக்டர் பட்டம், பிஹெச்டி பட்டம் கொடுக்குறாங்களாமா. அந்த பிஹெச்டி பட்டம் வாங்கிட்டு போய் நீங்க சென்னையில் போய் பதிஞ்சிருவீங்களா? அரசாங்கத்தில் பதிஞ்சிருவீங்களா? சரி, பிஏ எம்ஏ எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வச்சு வேலை வாங்கிட முடியுமா? கிடையாது. அப்ப விற்பனையாகுதா? காசு கிடைக்குதா? ஜோதிடம் வளர்ச்சியா, ஜோதிடம் விற்பனையா? முடிவு உங்கள் கையில். சரி, இது என்னோட ஆதகமான பதிவு தான். அடுத்து பரம்பரை ஜோதிடர் என்று இருந்தார்கள். அவங்க இருந்த வரைக்கும் ஜோதிடம் வளர்ந்துச்சு. குறிப்பா வள்ளுவ இனம் ஜோதிடத்தை வளர்த்திய இனம். ஐயர்கள், ஐயங்கார்கள், நம்பூதிரிகள், நாயன்மார்கள், பணிக்கர்கள் ஜோதிடத்தை வளர்த்தியவர்கள். ஆனால் இன்று எல்லாரும் படிக்கிறோம், எல்லாரும் வாத்தியார். ஒரு 4 கிளாஸுக்கு போக வேண்டியது, ஒரு 4 பேருக்கு போய் படிக்க வேண்டியது. நான் தான் பெரிய ஜோசியர், நான் தனியாக கிளாஸ் எடுப்பேன், வா படிக்கிறது. காசுங்க, காசு காசு காசு. அப்புறம் நான் பட்டம் கொடுக்குறேன். ஒரு 1,000 ரூபாய் காயத்தில் ஒரு பட்டம் கொடுத்தா அதை வச்சு நீ என்ன செய்வ? நாக்கு வலிக்கும் கூட பயன்படாது. அதை வச்சுக்கிட்டு ஜோதிடமெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் நிறைய ஜோதிட நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. கத்துக்கிட்டு எத்தனை பேர் ஜோதிடத்துல பலன் சொல்ல தெரியும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரபலமான நிறுவனம், அங்க ஜோதிடம் கத்துக்கிட்டு பலன் சொல்ல தெரியாம என்கிட்ட வந்தான். ஐயா இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி, அது வந்து கிருஷ்ணன் பேர் உள்ள ஒரு ஜோதிட அறிவாலயம், அது கற்றுக்கிட்டேங்க, ஆனால் சொல்ல தெரியலங்க. அவன் ஒரு 2 வருஷம் ஆச்சு, இப்போ அவன் கிளாஸ் எடுக்கிறான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்பரா சார் அங்கே படிச்சேன்னா இன்னொரு 4 பேர்த்து போய் படித்தேன், எனக்கு புரிஞ்சிருச்சு சார். இதில் என்னது சம்பாதிக்கணும் இருக்குதான் சார், நான் சம்பாதிக்கிறேன் சார். வேலை இல்லாமல் இருந்தவன், ஜோதிடத்தை பற்றி தெரியாதவன். என்ன காரணம்? ஜோதிடம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது, ஜோதிடத்தை விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் ஜோதிட விற்பனையாளர் இருக்கிறப்ப ஜோதிடம் வளருமா தேயுமா? முடிவு உங்கள் கையில். 2. மூணாவது விஷயம் குரூப். அதாவது இந்த ஜோதிடத்தில் பழம்பெரும் சில ஆட்கள் இருக்காங்க, அவங்களும் இந்த வலையில் விழுந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து சீல் தர்றேன், பட்டம் தர்றேன், பெரிய கேடயம் தர்றேன். அவங்க ஏற்கனவே மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அவங்களும் இதில் வந்து விழுந்துடுறாங்க. ஏன்? புகழுக்கு ஆசைப்பட்டு.
சரி, ஒரு மாநாடு நடத்தலாம், ஒரு ஜோதிட பெரிய விழா நடத்துறாங்க, வசூல் பண்ணாமல் நடத்துறவங்க யார்? பெரும்பாலானவர்கள் வசூல் பண்ணி தான் நடத்துறாங்க. ஒரு சிலர் நான் கை காசு போட்டு நடத்துறேன்னு சொல்றாங்க. ஆனாலும் அவங்க யாருன்னா மாணாக்கர்கள்கிட்ட காசு வாங்கினவங்க தான். அவங்க மாணவர்கள்ட்ட அந்த மாசம் மாசம் காசு வாங்கின ஆகும்போது கை காசு போட்டு யாரும் ஜோதிட மாநாடு நடத்த முடியாது. எவனா நடத்துவானா? நான் நடத்துறேன், நீ நடத்துற, நடத்து, உன் கை காசு போட்டு நடத்து, ஜோதிட பாடம் எடுக்காத, இலவசம் நடத்த பார்க்கலாம், நடத்த முடியாது. நான் கற்றுக் கொடுக்குறேன், மினிமம் 2000 ரூபா, மேக்சிமம் அது எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒரு தடவை சொன்னாருங்க, ஒரு இது கற்றுக் கொடுக்கணும், என்கிட்ட வந்து ஒரு இதை கற்றுக்கணும்னா 1.5 லட்சம் கொடுங்க அப்படின்னாரு ஒருத்தர். பதிவு போட்டு தான் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன். அவங்களாம் தான் பெரிய ஜோதிடம். அப்போ ஆக மொத்தம் என்ன செய்றாங்கன்னா, ஜோதிடத்தை விற்பனை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் ஜோதிடத்தை வளர்த்துகிறேன் என்று சொல்லுவதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஜோதிடத்தை வளர்த்தியவர்கள் வேறு, ஜோதிடத்தை விற்பவர்கள் வேறு. இதுதான் ஆதங்கம். இந்த ஜோதிடம் இப்ப கத்துக் கொடுக்குறாங்க. அடியன் 20 வருஷத்துக்கு முதல்ல விநாயகா ஜோதிட பயிற்சியின் ஆராய்ச்சி கூடம் என்று பழனி திருநகரில் துவங்கினேன். நான் சொல்ல 20 வருஷத்துக்கு முதல்ல. அப்பெல்லாம் இதெல்லாம் யாருமே கிடையாது. அதுக்கு பின்னாடி ஸ்ரீஹரி ஜோதிட நிலையமே வந்துச்சு. எனக்கு பின்னாடி ஆரம்பிச்சது அதெல்லாம். அப்பவே நான் ஆரம்பிச்சேன். நானும் என்னுடைய சக முன்னோடி ஜெகஜீவன் ராம் ரெண்டும் சேர்ந்து ஆரம்பிச்சோம் விநாயகா ஜோதிட பயிற்சியின் ஆராய்ச்சி கூடம். அதுக்கு பின்னாடி தான் ஸ்ரீஹரி ஜோதிட நிலையமே வந்துச்சு. அதுக்கு பின்னாடி நிறைய வந்துருச்சு. என்ன காரணம்? விற்பனை. எங்களுக்கு விற்க தெரியல. ஏன்னா ஆரம்பிச்சோம், நிறைய சொல்லி கொடுத்தோம், சில ஆளுங்க வந்தாங்க, கற்றுக்கிட்டாங்க. எல்லாம் எப்படி வரான் தெரியுமா? வந்த உடனே எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வந்தான். அப்புறம் தான் நான் சுதாரிச்சேன், ரைட்ரா சாமி இது போதுண்டான்ட்டு என்ன செஞ்சோம், அப்படியே அந்த அதுக்கு பேர சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பொருத்தம் தான் பார்த்தேன். காளிமுத்து அப்படிங்கிற ஒருத்தருக்கு பிடிஓ வேலை பார்த்தவருக்கு பொருத்தம் பார்த்தேன். அப்புறம் அப்படியே ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் வெறும் 50 ரூபா. நான் சொல்றது ஒரு 20 வருஷம் 22 வருஷம் முதல்ல.
அதுக்கு முதல்ல என்னன்னா சும்மா பார்ப்பேன், கொடுக்கறதுக்கு உண்டியல் வச்சிருப்பேன். அந்த காசுன்னு வாங்க ஆரம்பிச்சா அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு முதல்ல ஒரு 6-7 வருஷம் உண்டியல் வச்சிருந்தேன். உண்டியல் போட்டு போட்டுருவேன் காசை. அதை வாங்கி பஞ்சாங்கத்துக்கு வச்சேன். அப்புறம் ரைட், நீ நம்ம வந்து கற்றுக் கொடுக்கறத விட சொல்லுவோன்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓடுது, வண்டி ஓடிட்டு இருக்குது. பழனியில் 3 நாள், கோயம்புத்தூர் 3 நாள் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு அங்கேயும் ஓரளவு எனக்கு ஆள் வர்றாங்க, இங்கேயும் எனக்கு ஓரளவு போதும். ஏனென்றால் எனக்கு போதும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், போக்குவரத்துக்கு வாகன வசதி எனக்கு கொடுத்துட்டாரு முருகன். இந்த ஜோதிடம் கொடுத்துருச்சு, எனக்கு போதும். நான் ஜோதிடத்தை விற்பனை செய்யவில்லை. அப்ப எவ்வளவு தெரியுங்களா? 20 வருஷத்துக்கு முதல்ல 100 ரூபா மாசம். 12 மாசம் வந்தா நாங்கள் சரி கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சோம். வெறும் 100 ரூபா தான். 1000 நோட்டீஸ் தான் அடித்தேன். வெறும் 100 ரூபா மாசம். அது கொடுக்க முடியாத நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு சிலர் மொத்தமாக கட்டினாங்க. ஆனால் அந்த மொத்தமாக கட்டினாலும் யாரும் கற்ற முடியல. அதான் பெரிய கதை. அப்ப இப்ப இருக்கிறவங்க நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுங்கிறாங்களே, நான் இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. அப்படிங்கிறப்ப இப்ப வந்த சில ஜோதிட விற்பனையாளர்கள்லாம் என்னை விமர்சனம் செய்ய முடியாது. ஜோதிடத்தில் பெரிய ஆள் யாருமே கிடையாது. அப்ப விநாயகர் ஜோதிட பரிச்சை ஆராய்ச்சி கூட ஆரம்பிச்சோம். அதுக்கு பின்ன விநாயகர் ஜோதிட நிலையம்னு மாத்தினேன். மாத்தி இன்னைக்கு அடியன் ஜோதிட சேவைகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். ஜோதிட சேவை, ஜோதிட விற்பனை கிடையாது. என்னை நாடி வர்றவங்களுக்கு நான் பலன் சொல்லுவேன். நடக்கும் நடக்காது அது ஆண்டவன் கையில் நின்றுவேன். நான் கடவுள் கிடையாது, நான் எழுதி போட்டுக்கிறேன். ஜோதிடர் கடவுள் அல்ல, கடவுள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். வர்ற நான் விதி சொல்றேன். நான் வந்து வக்கீலியா, நான் வாதாடுறேன். கேஸ் தோத்தா எனக்கு கணக்கு கிடையாது, அது வந்து ஜட்ஜு தான். இவர் தான் ஜட்ஜு. இந்த ஜட்ஜை தான் கேட்கணும். நான் சாதாரண ஆளு, தீர்ப்பு அவர் தான் எழுதணும். என்னதான் வக்கீல் திறமையா ஆர்குமெண்ட் பண்ணாலும் சில கேஸ் தோக்கும். அதுக்கு வக்கீல் மாதிரி இருக்கிற நான் பொறுப்பு அல்ல, அந்த ஜட்ஜு பொறுப்பு. இவர் தான் ஜட்ஜு. என்னோட தீர்ப்பு எழுதுறதெல்லாம் இவர் தான். என்னை ஜெயிக்க வைக்கிறதும் வீழ்த்துறதும் இவர் தான், வேற யாரும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் 30 வருடங்கள் இந்த துறையில நீடிச்சிருக்கிறதுக்கும் இந்த ஜட்ஜு தான் காரணம். இந்த ஜட்ஜு இல்லைன்னா ஆனால் ஜட்ஜுக்கிட்டே நான் வாக்காடுவேன், வழக்காடுவேன், எதிர்த்து பேசுவேன். ஏன்னா விதிப்படி ஒர்க் அவுட் ஆகணும். ஆகலையா புலிப்பாணி ஜோதிடர் சொல்லியிருக்கு, ஏன் நீ நிறைவேற்றி நான் கேட்பேன். நான் சொன்னது போல நடந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னது நடக்காம இருந்திருக்குது. நான் தான் பெரிய ஜோசியர் சொல்லவே மாட்டேன். நான் சொல்லி நடக்காது இருக்குது, நான் சொல்லி நிறைய நடந்தது இருக்குது. நான் அல்ல, அவன். இந்த ஜட்ஜு என்னுடைய வழக்கை விசாரித்து தீர்ப்பு இந்த ஜட்ஜு சொல்லணும் தீர்ப்பு. இந்த ஜட்ஜு சொன்ன தீர்ப்பு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. எனக்கு போதும். படுத்தா நிம்மதியாக தூங்கணும், நான் தூங்கிடுவேன். கட்டளையும் படுப்பேன், தரையிலையும் படுப்பேன், சேர்லையும் உட்காருவேன், சோபாவிலையும் உட்காருவேன். சைக்கிள் ஓட்டவும் தெரியும், கார் ஓட்டவும் தெரியும், போதும். காரில் உட்கார்ந்து போகவும் தெரியும். இப்போ நீ ஆண்டவன் முடிஞ்சளவு என்னை காரில் உட்கார வச்சு தான் போகிறேன், நீ ஓட்டாதரா அப்படின்ட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு என்னை வச்சிருக்கிற இந்த ஜட்ஜ், அது இந்த ஜட்ஜுக்கு தான் சேரும். அப்போ இந்த ஜட்ஜு என்ன சொல்றாரோ அது நடக்கும். அதை விட்டுட்டு நான் ஜோதிடத்தை காப்பாத்துறேன், நான் ஜோதிடத்தை வளர்க்குறேன், நான் வந்து பட்டம் கொடுக்குறேன், நான் வந்து பிஹெச்டி பண்றேன், நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்ற மற்ற ஜோதிடர்கள்கிட்ட மக்களும் மாணவர்களும் எச்சரிக்கையாக இருங்க. ஏனென்றால் ஏமாறுபவன் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஜோதிடம் தெய்வீக கலை, அதை விற்பனை செய்யக்கூடாது. நான் விரைவில் இந்த ஜோதிடத்திற்காக மாதத்தில் ஒரு நாளை ஒதுக்கப் போகிறேன். ஏன்னா இதெல்லாம் ஜோதிடம் கொடுத்துருச்சு, போதும். அந்த ஒரு நாள் இலவசமாக ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்க அடியேன் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜோதிடம் விற்பனைக்கு அல்ல.